வணக்கம். நான் முனைவர் பா. சத்தியப்பிரியா, கோபி கலை அறிவியல் கல்லூரி தமிழ்துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் தொன்மை தமிழ் மாநாட்டிற்காக மகாகவி புரட்சிக்கவியின் படைப்புகளில் தமிழின் சிறப்புகள் எனும் தலைப்பில் ஆய்வுக் கட்டுரையை வழங்க உள்ளேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி எனும் வரிகளுக்கேற்ப தமிழ் தன் தனித்தன்மையால் பழங்காலந்தொட்டு இன்று வரை செம்மாந்து நிற்கிறது. பழமைக்கும் பழமையாய் புதுமைக்கும் புதுமையாய் தனக்கே உரித்தான அழகியலுடன் பேசவும் எழுதவும் எளிமையான இனிமையான மொழி தமிழ்மொழி. சங்ககால புலவர்கள் முதல் இன்று வரை தமிழின் பெருமையை தங்களின் படைப்புகளில் பறைசாற்றியவர்கள் ஏராளம். அத்தகையவர்களில் மகாகவி பாரதியாரும் புரட்சிக்கவி பாரதிதாசனும் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்களின் படைப்புகள் வழி அறியலாகும் தமிழின் சிறப்புகளை இவ்வாய்வு எடுத்துரைக்கிறது. நம் எண்ணங்களை பிறருக்கு தெரிவிக்கவும் பிறருடைய எண்ணங்களை நாம் அறிந்து கொள்ளவும் உதவுவது மொழியாகும். காலத்தால் பழமையான சிறந்த மொழி தமிழ் மொழியாகும். பல அரசர்களாலும் புலவர்களாலும் போற்றி வளர்க்கப்பட்ட மொழி தமிழ் மொழி. பழமையான மொழி என்பதாலும் பிறமொழி தாக்கமற்று இருப்பதாலும் பிற மொழிகளுக்கு தாயாக விளங்குவதாலும் இலக்கண இலக்கிய வளங்களை பெற்றிருப்பதாலும் செம்மொழி என அழைக்கப்படுகின்ற பேரினை பெற்றது தமிழ்மொழி. இத்தகு பெருமைகளை கொண்ட தமிழ்மொழியின் சிறப்பினை எடுத்துரைக்கும் விதமாக இக்கட்டுரை அமைகிறது. தமிழ் மொழிக்கு சிறப்பு சேர்க்கும் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியரால் எழுதப்பட்ட தொல்காப்பியமாகும். இந்நூலானது எழுத்து, சொல், பொருள் என மூன்றனுக்கும் இலக்கணம் கூறுகின்றது. தமிழ் மொழிக்கே உரிய பெருஞ்சிறப்பு பொருள் இலக்கணம் கூறுதலாகும். தமிழ் இலக்கணம் மக்களின் வாழ்வியலை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என பகுத்து சிறந்ததொரு இலக்கணத்தை வகுத்துள்ளது. இச்சிறப்பு தமிழ் மொழிக்கு மட்டுமே உரித்தானதாகும். இலக்கிய வளம். சங்க காலத்தில் தோன்றிய இலக்கியங்கள் அகம் புறம் எனும் இரு பொருள் அடிப்படையிலான இரு பெரும் பிரிவுகளை கொண்டிருந்தன. தமிழர்களின் வரலாற்றையும் பெருமையையும் வாழ்வியல் முறைகளையும் எடுத்து எம்பும் சான்றாதாரங்களாக சங்க இலக்கியங்கள் திகழ்கின்றன. பாரதியும் தமிழும். பாரதி பல மொழிகளை அறிந்திருந்தாலும் தான் அறிந்ததிலே இனிய மொழி தமிழ் மொழியே என்கிறார். இதனை யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனித்தாவது எங்கும் காணோம் என்னும் வரிகளின் மூலம் தமிழ் மொழியின் இனிமையை பாடியுள்ளார். தமிழின் பெருமையையும் சிறப்பையும் செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்றும் தமிழ் மொழியை உலகறியச் செய்ய வேண்டும் என்பதை தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் எனவும் பாடுகிறார். வானம் அளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என தமிழ்மொழியை வாழ்த்துகிறார். தெல்லுற்ற தமிழமுதின் சுவை கண்டார் இங்கு அமரர் சிறப்பு கண்டார் எனும் பாடலின் மூலம் தமிழ்மொழியை சுவைப்பது சொர்க்கத்தில் வாழ்வதனை போன்று இனிய அனுபவத்தை தருவது என்கிறார். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் என்று தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கான சிறந்த பாதையை தன் வரிகளின் மூலம் வகுத்துள்ளார். இவ்வாறு தன்னுடைய எழுத்துகளால் தமிழ் மொழிக்கு அணி சேர்த்து தமிழ் மொழியின் சிறப்பினை உலகறியச் செய்த பெருமை பாரதியை சாரும். பாரதிதாசனும் தமிழும். பெருமை மிகு தமிழ் மொழியாம் தமிழ்மொழி இயற்கையோடு இணைந்திருக்கும் பாங்கினை திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கும் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என பாவேந்தர் பாரதிதாசன் கூறுகிறார். பல்வேறு மொழிகள் உலகில் தோன்றி வளர்ந்திருப்பினும் கால வெள்ளத்தில் மூழ்காமல் நிலைத்திருக்கும் இனிய மொழி தமிழ் என்பதை இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்ல அமுது என்றும், தமிழ்மொழி உயிருக்கு நிகரான மொழி என்பதை தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்றும் கூறுகிறார். தமிழின் இனிமையை பலாச்சோளையின் இனிமை எனவும் கரும்பின் இனிமை எனவும் தேனினும் இனியது என்பதை கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன், எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்கிறார். இன்பம் எனப்படுவது தமிழை தவிர வேறில்லை என்பதை என்றும் தமிழ் வளர்க, கலையாவும் தமிழ் மொழியால் விளைந்தோங்குக, இன்பம் எனப்படுதல் தமிழ் இன்பம் என தமிழ்நாட்டினர் எண்ணுக என்னும் வரிகளின் மூலம் அறியலாம். தமிழை படிப்பவர்கள் துன்பங்கள் அகன்று சுகம் பெறுவர் எனவும் வீரமடைவர் எனவும் இதனால் எதிரிகள் அழிவர், தமிழே தமிழனின் வீரம், எனவே தமிழ் படித்தல் வேண்டும் என தமிழ் பேறு எனும் கீழ்கண்ட பாடல் வரிகளின் மூலம் விளக்குகிறார். இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மையுண்டாகிவிடும், வீரம் வரும். தமிழை வளர்ப்பதற்காகத்தான் இப்பிறவி பெற்றேன் என்பதை பிள்ளை பிறந்தேன் யாருக்காக, பெருந்தமிழ் மொழி போருக்காக, உள்ளம் இருப்பதும் தோள் இருப்பதும் உயிர் நிகர் தமிழ் சீருக்காக என்கிறார்.
தமிழின் பெருமைகளையும் சிறப்பையும் இவ்வாறாக பாவேந்தர் பாரதிதாசன் தம் கவிவரிகளால் கூறுகிறார். சங்கம் வளர்த்த முத்தமிழ், பாரதி கண்ட புதுமைத்தமிழ், பாரதிதாசனின் புரட்சித்தமிழ், என்றும் இளமை குன்றா கன்னித்தமிழ். இத்தகு பெருமைமிகு எம்மொழியாம் செம்மொழியான தமிழ் மொழியின் சிறப்புகளை மகாகவி புரட்சிக்கவியின் படைப்புகள் வழி எடுத்துரைக்கிறது இக்கட்டுரை. நன்றி.